அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல sani peyarchi பலன்களை பத்தி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi பலன்கள், sani peyarchi எந்த விதமான நன்மையான பலன்கள் மற்றும் பாதக பலன் பாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ரெண்டையும் பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களை பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த காணொலியில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மிக அதிமுக்கியமானவை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா நேர்மையானவர் இந்த சனி பகவான் என்று அருளப்படுகிறது. சிவனை நோக்கி முன்னூறு வருடங்கள் தவம் இருந்தார் என்று அருளப்படுகிறது. அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் என்றும் போற்றப்படுகிறது. சனி திசையில் சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கும் பட்சத்தில் அதை தடுப்பதற்கு எவருமே கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படும் பட்சத்தில், பணவரவு, மிகப்பெரிய பணவரவு உண்டாகும் பட்சத்தில், உங்களின் புகழ் கௌரவம் அந்தஸ்து உயர்ந்திருக்கும் பட்சத்தில், சனி பகவான் சம்பந்தப்பட்டு இது நடந்திருக்கும் பட்சத்தில் உலகத்தில் அது நிலைத்த புகழாக, நிலைத்த வருமானமாக, நிலைத்த பொருள் சேர்க்கையாக அது வந்து மாறும். பேரம் பேத்தி வரையும் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ பெரிய நிலைத்த சொத்தாக எந்த சொத்து சேர்ந்தாலும் சரி மாறும். அந்த மாதிரி ஒரு தன்மை இவருக்கு உண்டு. சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். கர்ணனுக்கு அண்ணன், சூரியனுக்கு மகன். கருணைக்கு அதிபதி யார் அப்படின்னா, கருணைக்கு அதிபதி யார் அப்படின்னா சூரியன், அவரோட மகன். அப்போ ஆகச்சிறந்த கருணைவாதி, ஆகச்சிறந்த உழைப்புக்கு அவர் தான் அதிபதி. பெரிய உழைப்பு போடுறான் ஒருத்தன் அப்படின்னா அந்த உழைப்பு கொடுக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருந்து தான் வருது, சனி பகவான் கிட்ட இருந்து தான் வருது. இல்லைன்னா உழைக்கவே முடியாது, செய்யவே முடியாது. உண்மையான அன்பு, நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையான அன்பு சனி பகவான்கிட்ட தான் இருக்குது. பாசம் அவர்கிட்ட தான் இருக்குது. தமிழ் அவர்கிட்ட தான் இருக்குது. இதுக்கு எல்லாம் அதிபதி யார் அப்படின்னா இந்த சனி பகவான் தான். இந்த சனி peyarchi, இப்ப அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். இந்த sani peyarchi இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனிக்கிழமை அன்று இரவு மணி ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அந்த நேரத்தில் வளர்பிறை பிரதமை திதி நடப்பில் இருக்கும் தொடங்கும் நேரத்தில் விருச்சிக லக்னம் நடப்பில் இருக்கும் சமயத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் ஒன்னாம் பாதத்தில் பயணிக்கின்ற பொழுது பிராமியம் நாம யோகம் நடக்கின்ற நேரத்தில் கிம்ஸ்துக்னம் கரணத்தில் இந்த சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு உள் பிரவேசம் செய்கிறார். சனி பகவான் பொதுவான குணம் அவருக்கு என்ன அப்படின்னா, இருக்கும் இடத்தை வளப்படுத்தி வலுப்படுத்தி பார்க்கும் இடங்களை பால்படுத்துவார், பாவத்துவம் அடைய செய்வார். இதுதான் அவருடைய வந்து குணாதிசயம். இந்த வரிசையில சனி பகவானோட ராகு சேர்ந்துட்டாரு, சனி பகவானோட கேது சேர்ந்துட்டாரு, சனி பகவானோட குரு பகவான் மற்ற சுக்கிரன் சேர்ந்துட்டான், அது சேர்ந்துட்டான், இது சேர்ந்துட்டான், அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். அவர் எந்த பாவகம் உங்க லக்னத்துல உங்க லக்னத்துக்கு எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் அங்க யாருமே இல்லாத பட்சத்தில் கண்டிப்பா பால்படும். அந்த நேரத்துல அந்த பாவக அதிபதியோட அந்தரமோ பிரணவமோ சூட்சமோ ஒரு புத்தியோ நடந்துச்சுன்னா கஷ்டம். இதுதான் பிரச்சனை. அதனால குரு வந்தா இதாகும், அது வந்தா அது வேணாம். சனி பகவான் உங்களுக்கு அந்த ரெண்டே கால் ரெண்டரை வருஷத்துல என்ன தரத்துக்கு கடமைப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் இந்த காணொலியில நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ பலனுக்குள்ள செல்வோம். எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வந்து வணங்குறீங்க அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன். ஏன் அப்படின்னா தசை நடத்தும் கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். எல்லா காணொலியும் இது திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். உங்களுடைய அணுவணுவான செயல்பாடுகளை உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே முடிவு செய்யும். அப்போ அதன் அதிதேவதையை வணங்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் உங்களுக்கு துன்பமாவது வராம இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த தசை நடத்துகின்ற கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சரியில்லாத நிலையில் அமர்ந்து தசை நடத்தும் பொழுது துன்பம் மட்டுமே வந்து சேரும். அதன் பாவத்தன்மைக்கு ஏற்ப துன்ப நிலையில் மாறுபாடு உண்டு, அவ்வளவுதான். முழுவதுமாக பாவப்பட்டு இருக்கும் பட்சத்தில் முழுவதுமாக துன்பங்களே உங்களுக்கு நேரும். கையில பணம் தங்காது, பிரச்சனையை சந்திப்பீங்க. ஏகோபித்த ஒரு மனத்துயரத்தோட வாழ்தல், வீட்டை விட்டு வெளியேறுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திப்பீங்க. அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக செயல்படும் பட்சத்தில் வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை, உயரிய வாழ்க்கை உங்களுக்கு அருளப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மாதிரி பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் போது தான் கஷ்டமே வரும். சுவிட்சு அங்கதான் இருக்கு, உங்கள் வாழ்க்கையோட சுவிட்சு அங்கதான் இருக்கு. அதனால தான் சொல்றது, அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்குவது மிக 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 அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி வந்து கொடுத்திருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அதை அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இதையும் கொடுத்திருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. வாங்க இப்போ பலனுக்குள்ள போவோம். எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த மாதிரி தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில், சுபத்துவப்படுத்தும் பட்சத்தில் வாங்க போலாம். இப்ப இந்த பலன்கள் தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பதற்காக கடமைப்பட்டிருக்கிறவர். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். இந்த கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெயர்ச்சியாகும் சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான நற்பலன்களை இந்த கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு அருளப் போகிறார் அப்படின்னா பாருங்க. அந்த மீன வீடு அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு ஒன்பதாம் இடம். உங்கள் ராசி மற்றும் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி திரிகோணத்தில் அமர்வது ஆகச் சிறந்த தீரப்பு. நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. எட்டாம் இடத்துல உட்காந்தா உங்கள் ஆயுள் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தெரியாத விஷயமெல்லாம் தெரியும், புரியாத விஷயமெல்லாம் புரிய வரும். யார் யார் ஏமாத்துறாங்களோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவீங்க. தசா நடத்துற கிரகம் நல்லதா இருந்துச்சுன்னா ஓகேவா, இல்லைன்னா சிரமம் தான் வந்திருக்கும், உழைப்பை மறந்திருப்பீர்கள். எட்டாம் இடத்துல போய் சனி பகவான் உட்காந்தா முதல்ல வந்து சோம்பேறித்தனம் தான் எஃபெக்ட் ஆகும். அவர் நேருக்கு நேராக பார்த்தா அவ்வளோ வேகமாக செயல்படுவீங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல வந்து உட்கார்றது, ஒரு திரிகோணத்துல உட்கார்றது ஆகச்சிறந்த சிறப்பு. எட்டாம் அதிபதி ஒருத்தனுக்கு தசை நடத்தும் போது கூட நல்லது செய்யறாரு அப்படின்னா திரிகோணம் ஏறினா மட்டும்தான் நல்லது செய்வார், இல்லைன்னா கிடைக்காது. எங்க உக்காந்தாலும் பிரச்சனை தான். சரிங்களா? உங்கள் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி திரிகோணத்தில் அமர்வது ஆகச்சிறந்த சிறப்பு. பாருங்க, அவர் என்ன கொடுப்பார் அப்படின்னா, உங்கள் தந்தை மற்றும் உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் முதலில் அகலும் சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி. உங்கள் தந்தை சார்ந்த பிரச்சனைகளை, தந்தை பார்க்கும் தந்தை வர்க்கம் சார்ந்த சகல விதமான சிக்கல்களையும் உங்கள் கணவன் அல்லது உங்கள் மனைவி மூலம் இந்த சனி பெயர்ச்சி தீர்த்து வைக்கும். உங்களுக்கும் தந்தைக்கும் இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் தந்தை, இந்த மூணு பேருக்குள்ள கம்பல்சரி ஒரு இணக்கம் வந்துடும். இவங்களுக்குள்ள ரகசியம் எல்லாம் ஒன்னா பேசிப்பீங்க. அவர் எட்டாம் இடத்துக்கு அதிபதி இல்லையா, ரகசியம் அங்க இருக்கு இல்லையா, அதனால நல்லா பகிர்ந்துக்குவீங்க. யாருக்குமே தெரியாது, மூணு பேரும் பயங்கர கமுக்கமா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இந்த சனி பயிற்சிக்கு பின்னாடி. பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு உங்கள் தந்தை பெருத்த ஆதரவை கொடுப்பார். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் நிச்சயம் அருளும். வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு மிகச்சிறந்த வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு பேரை பார்க்கணும், ஒரு மல்லிகை கடையே வச்சிருக்கிறீங்க, கஸ்டமருங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா, வர்றாங்க போறாங்க, அந்த மாதிரி அந்த அவங்க தான் வந்து வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு அதுதான். அப்போ அது சிறக்கும், அதனால் புகழ் உருவாகும். திருமண தோஷங்கள் உடைபட்டு திருமண பேச்சுவார்த்தை சூடுபிடிக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்களில் பரிவர்த்தனைகள் பார்ட்னர்ஷிப்பாக செய்யக்கூடிய தொழில் எண்ணம் மேலோங்கும். அந்த தூர ஊர்களின் பரிவர்த்தனைகள் சிறக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்களில் நல்ல நண்பர்கள் நட்பு இந்த சனி பயிற்சிக்கு பின் நிச்சயம் கிடைக்கும். ஞாபக மறதியிலிருந்து முதல்ல வெளியில வருவீங்க. இந்த அஞ்சாறு வருஷமா வச்சது எங்கன்னு தெரியாம தொலைச்சிருப்பீங்க. நிறைய ஞாபக மறதியில எல்லாம் தொலைச்சிருப்பீங்க. அதெல்லாம் கூட மீண்டும் கிடைக்கும். அந்த ஞாபக மறதி இனிமேல் இருக்காது. பிழையான வழியில் நீங்கள் சென்று கொண்டிருந்திருக்கும் பட்சத்தில் நேர் வழியில் நீங்கள் திரும்புவீர்கள். திருப்போம் உங்களை இந்த சனி பகவான். தவறை உணர்ந்து நல்வழி திரும்புவீர்கள். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதிலிருந்து அகலும். நேர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றும். விளையாட்டு வீரர்கள் மிகப்பெரிய வெற்றியை தொடுவார்கள். மர்மஸ்தான நோய்கள், கழிவு வெளியேறும் உறுப்புகள் சுபத்துவமாக நோய்கள் இருக்கும் பட்சத்தில் தீரும். தந்தை பற்றிய சகலவிதமான விஷயங்களிலும் இவ்வளவு நாட்கள் மூடி மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும். நல்ல விதமா மாறும். தந்தையின் சொத்து, மூதாதையரின் சொத்து லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல் உடைபட்டு நன்மை உண்டாகும். தந்தை சார்ந்து, உங்கள் சொத்து சார்ந்து, மூதாதையரின் சொத்து சார்ந்து தொலைந்து போன ஆவணங்கள், உடைமைகள் மீண்டும் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கும் சரி, தொழில் செய்பவருக்கும் சரி, ஏஜென்ட் எடுத்து பணி செய்பவர்களுக்கும் சரி, ஒரு வியாபாரம், ஒரு கல்வி சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்களில் ஈடுபடுறவங்களுக்கு ஆகச் சிறந்த சிறப்பு புகழ் இந்த சனி பகவான் சனி பயிற்சியால் உண்டு. தந்தை சார்ந்த அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களையும் மீட்டெடுக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த சனி பயிற்சி இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் முடங்கி போயிருக்கும் பட்சத்திலும் உங்களை ஒரு கட்டுக்கோப்புக்குள் செயல்பட முடியாத நிலையில் நீங்கள் இருக்கும் பட்சத்திலும் மீண்டெழுவீர்கள். எதையுமே செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறீங்க. நீங்க ஒரு இடத்துல ஜெயில போட்ட மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா வெளியே வந்துருவீங்க, மீண்டெழுவீங்க. உழைப்பை நேசிப்பீர்கள், சுறுசுறுப்பை விரும்புவீர்கள். பட்ட அவமானம், இழந்த புகழ், கௌரவம், அந்தஸ்தை மீட்டெடுக்கும் வேலையை செய்வீர்கள். தாயாலும் விவசாயத்தாலும் வண்டி வாகனத்தாலும் வீட்டாலும் உண்டான கடன்கள் அனைத்தையும் மொத்தமாக அழித்தொழிப்பீர்கள். அதற்கு வழிவிடும் இந்த சனி பயிற்சி. உங்கள் மகன் மகள் சார்ந்த விஷயங்களில் அரச விரோத போக்கு இருக்கும் பட்சத்திலும் அரசாங்க வேலை வாய்ப்பு உண்டாகும். அரச விரோத போக்கு மாறும். அரசால் அனுகூலம் உண்டு. உங்கள் கணவன் அல்லது மனைவி இவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் அப்படியே பலிதமாகும். உங்களுடைய பார்ட்னர் ஒரு முயற்சி பண்றாருன்னா அப்படிப்பட்ட ஒரு அருமையா பலிதமாகும். மிக ஸ்ட்ராங்கா இருக்கும். அது நிரந்தரமா இருக்கும். உங்களோட உங்களை விட்டு போகாது.
தூர ஊர்கள், வேறு மாநிலங்கள், தூர தேசம் சார்ந்த ஊர்களின் பரிவர்த்தனைகளில் இருக்கக்கூடிய மொத்த நுணுக்கங்கள். இவ்வளவு நாள் இதுதான் சொன்ன வெளிநாடை பத்தி, ஆனா இது பாருங்க, நுணுக்கங்கள், ரகசியங்கள், நுட்பங்கள், எந்த பரிவர்த்தனையா இருந்தாலும் சரி, அதுல வந்து ஒரு மேம்பட்ட ஒரு அறிவை பெறுவது, அந்த புத்தி கூர்மை உருவாகுவது, அது நடக்கும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி சார்ந்த இவ்வளவு நாட்கள் தெரியாத ரகசியம், எப்படி மூவ் பண்ணணும் வெளியில போறதுக்கு, வெளிநாட்டு போறதுக்கு, வெளி மாநிலத்துல போறதுக்கு, தூர ஊர்கள் போறதுக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். இனிமேல் கண்டிப்பாக தெரியும். மறைமுக கல்வி, மறைத்து வைக்கப்பட்ட கல்வி. உதாரணத்துக்கு ஜோதிடத்தை சொல்லலாம், திருமந்திரத்தை சொல்லலாம். அது வந்து மறைத்து வைக்கப்பட்ட கல்வி கிடையாது. இல்ல, அது ஒரு அந்த செயல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி ரகசிய கல்விகள், பிஹெச்டி ஆராய்ச்சி கல்வி இல்லையா, ஆராய்ச்சி பண்றதுக்கு யாருக்கும் எடுத்தோடனே தெரிஞ்சிடாது, ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி கல்வி எல்லாமே ஆர்வம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகரிக்கும். அது மேல நீண்ட நாட்களாக வராத பணம் கைக்கு வந்து சேரும். தந்தைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி, மிக மறைமுகமாக ரகசியமாக எடுக்கும் முயற்சி அத்தனையும் பலிதமாகும். தந்தையின் சொத்து கிடைப்பதில் இருந்த சிக்கலை மறைமுகமாக உங்கள் செயல்பாட்டால் உங்களுக்கு கிடைக்க வைத்துக் கொள்வீர்கள். புண்ணிய காரியம் செய்தல், தீர்த்த யாத்திரை செல்லுதல், குரு பெரியோர்களுக்கு மரியாதை செய்தல் போன்றவை உங்கள் கணவன் அல்லது மனைவியால் ஈடேறும். யார் யார் செய்தார்கள் இந்த யா சாரி தான தர்மம், யார் வந்து தான தர்மத்தை செஞ்சாங்கன்னே தெரியல, எனக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பின்னால இருந்து தான தர்மம் பண்றது, அந்த வேலையை செய்யும் எண்ணம் அதிகமாகும். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொண்டு கொடுத்து கொண்டிருந்த, அச்சத்தை கொடுத்து கொண்டிருந்த, மனதிற்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்த, நீங்கள் நஷ்டமடைந்து கொண்டிருந்த தொழிலை திண்டுக்கல்ல இருந்து பெரிய பூட்டு வாங்கிந்து பூட்டி தொப்போன்னு விட்டுட்டு வெளியே வந்துருவீங்க. ஏன்னா அது வந்து ஏற்கனவே புலிவாலை பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, புலிவாலை பிடிச்ச கணக்கா இருந்திருக்கும், விட்டா கடிச்சிரும். அந்த நிலைமையில இருப்பீங்க, வேதனையோட இருந்திருப்பீங்க, வாழ்ந்திருப்பீங்க. அது இந்த சனி பயிற்சிக்கு பின்னாடி அடிச்சு நவுத்தி க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துருவீங்க. அதனால் பெருத்த நன்மைகள் உண்டு. பரம்பரை மற்றும் பாரம்பரிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கலை ரகசியமாக அறிந்து உடைத்தெறிவீர்கள். சிறுநீரக கோளாறுகளுக்கு நல்ல தீர்வு கிட்டும். கர்ப்பப்பை கோளாறுகளுக்கு பெண்களுக்கு நல்ல தீர்வு கிட்டும். கெட்ட கனவு, இரவில் திடீரென விழித்தல் இனிமேல் இருக்காது. நீடித்த வெறுப்பு, மேலும் கெட்ட பெயர், அவமானம் போன்றவற்றில் இருந்து மீண்டெழுவீர்கள். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அருளப்படும். நம்பி ஏமாறுதல் இனி இருக்காது. கடன் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு வழிகள் பிறக்கும். ஆயுள் காப்பீட்டால் லாபம் உண்டு. உழைக்காத பணம் வர வாய்ப்புள்ளது. திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக இந்த சனி பகவான் காத்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்து விட்டாலே இவ்வளவு நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுத்து விடுவாரா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நல்லா புரிஞ்சுக்குங்க. தசை நடத்தும் கிரகம் யார், அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் சுபத்துவப்படுத்தும் பொழுது மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க, இப்ப இன்னும் பாதக பலன் வேற பதினாறு நிமிஷம் முப்பத்தி மூணு செகண்ட் ஆகுது. பாதக பலன்கள் வேற இன்னும் இருபது பாயிண்ட் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தசா நடத்தும் கிரகம் சரியில்லை, நீங்க வந்து அது அதிதேவதையை வணங்கலை அப்படின்னா அது எந்த பாவகத்தை பார்க்குதோ அந்த பாவகத்தை கெடுக்கும். ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா ஒண்ணு அந்த பாவகத்துல கெட்ட கெட்ட பலன்கள் ஜாஸ்தி ஆகும், இல்லைன்னா குறையும். எந்த கிரகமும் இல்லைன்னா சரியான பிரச்சனையை வந்து நீங்க வந்து அனுபவிச்சிருவீங்க. அந்த கிரக பாவகத்தோட அதிபதி வந்து புத்தியோ அந்தரமோ ஒரு பிரணவமோ சூட்சமோ நடத்திச்சு மாட்டிக்குவோம். அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த ஒன்று, மறந்துடவே மறந்துடாதீங்க. தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, எந்தெந்த இடத்துல ரெண்டே கால் வருஷம் ரெண்டரை வருஷம் கிட்டத்தட்ட அவ்வளவு தூரம் வந்து அந்த மீனத்துல உட்கார்றாரு. அப்போ இந்த விஷயத்துல அந்த ரெண்டரை வருஷமும் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல இளைய சகோதரன், அதாவது தம்பி தங்கச்சி சித்தப்பா, இவங்க கிட்ட வெறுப்பு சம்பாதிக்கிற மாதிரி வரும், இல்லைன்னா பிரச்சனை சம்பாதிக்கிற மாதிரி வரும். கவனமாக இருத்தல் வேண்டும். பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சு, நான் வேகமா போகணும், கொஞ்சம் வேகமா சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிலம் வாங்கி விற்றல், இந்த தொழிலில் வந்து நீங்க லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கவனமாக செய்தல் வேண்டும். பேப்பர் ஒர்க்ஸ், ஆவணங்களை ஏற்படுத்துதல், ஒரு ஒப்பந்தம் பண்றது, பத்திரப்பதிவுகள், நீங்க சைன் பண்ற எந்த பேப்பரா இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு ஆயிரம் முறை படிச்சு பார்க்கணும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க மாட்டிக்குவீங்க மாட்டிக்குவீங்க. அப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், ஆவணங்கள், டேட்டா அனாலிசிஸ், இந்த தகவல் தொழில்நுட்பம், செல்போனு, இந்த மாதிரி தகவலை குறுஞ்செய்திகள் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல யார் யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்கீங்களோ ரொம்ப கவனமா இருக்கணும், உஷாரா இருக்கணும். சரியான சிக்கல் வந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த தகவல் தொழில்நுட்ப துறையே வந்து கவனமா இருக்கணும். இந்த கடகராசி கடகலக்னத்துல பிறந்தவங்க முயற்சி தடங்கள் உருவாகுங்க, தாமதமாகும், தன்னம்பிக்கை இழக்கிறது, ஐயோ நம்மளுக்கு எதுவுமே என்னடா இது, நம்மளால முடியாது போல, அந்த மாதிரி நினைக்க வச்சிரும். கவனமா இருங்க. விளையாட்டு வீரர்கள் தோல்வியை தழுவுவார்கள். சரியான முறையில உடம்பு வச்சுக்கிட்டு சரியான முறையில வந்து அணுகுமுறையை வந்து யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் தசை நடத்தும் கிரகத்தும் ஒத்துழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க கவனமா இருக்கணும். கடன் சுமை மேன்மேலும் அதிகரித்து கொண்டே போகும், கவனமாக இருத்தல் வேண்டும். எதிரிகள் அதிகமாவார்கள். அப்புறம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் வந்து சப்போர்ட் பண்ணாது, வேலை கிடைக்காது, நேர்முக தேர்வு, அப்புறம் வந்து போட்டி தேர்வு, போட்டின்னு வந்தாலே வெல்லவே முடியாது. அத்தை மாமன் வர்க்கத்தாரிடம் கவனமாக பழகுதல் வேண்டும். வட்டி தொழில் லாக்காக வாய்ப்புள்ளது, மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது.
சகல விதமான போட்டிகளிலும் கேள்விக்குறியாகும். ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் கவனமாக பழகுதல் வேண்டும். இல்லை என்றால் அவமானத்தை சந்தித்தல் நேரிடும். பெரிய சொத்துக்கள், தோட்டம், துறவுகள் போன்றவற்றில் சிக்கல் வர வாய்ப்புள்ளது. தலைமை பதவி, உயர் பதவி, மேற்பதவி இதில் சிக்கல் வரும். பெரியப்பா, அக்கா, அண்ணன் போன்றோரிடமும் கவனமாக பழகுதல் வேண்டும். உடலில் தெம்பும் பலமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்தால் போல், ஒரு தொய்வு ஏற்பட்டால் போல் அடிக்கடி உண்டாகும். உங்கள் ஆசைகள் மற்றும் குறிக்கோள்களுக்கு பங்கம் வர வாய்ப்புள்ளது. பேங்க் பேலன்ஸ் நிற்காது, சேமிப்பு நிற்காது, கையில் பணம் தங்காது. கவனமாக இருத்தல் வேண்டும், கவனமாக இருத்தல் வேண்டும், கவனமாக இருத்தல் வேண்டும். தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சீங்கன்னா இந்த கெடுபலன்கள் உங்களுக்கு வராது. இந்த சனி பகவானால் கிடைக்கக்கூடிய இந்த மொத்த பிரச்சனை நீ வெளியே வரணும்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டு சரணடைஞ்சா மட்டும்தான் வேலைக்கே ஆகும். ஓகேவா? அந்த அப்பனுக்கு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு மாசத்துல ஒரு நாளோ எள் கலந்த தயிர் சாதம் படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுங்க. உங்க வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.